வாய் எனக்கு கொஞ்சம் பெருசு தான், இருந்தாலும் ஒரே அமுக்க அமுக்கி உள்ள தள்ளியெல்லாம் இருக்கு. போட்டி ரொம்ப சவாலாக தான் இருக்குது. இந்த மூளைக்கு போனால் அந்த மூளைக்கு போயிடுது.
மூக்க தண்ணி போயிடும். ஏ கிச்சா என்ன ரொம்ப தம் கட்டி உள்ள கிடக்குறான். கிச்சா வரட்டிட்ட மாப்பிள.
உண்மையிலே அம்மா கிட்ட இருக்கான்.
என்ன மாப்பிள என்ன? Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான போட்டிங்க. இந்த போட்டி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ மாப்பிள்ளையும் கிச்சானும் இதில் அந்த வீடியோவில் இல்லை, அவங்களுக்காக இது ஒரு புதுசாக மறுதடவை போடுறோம். இது வெர்ஷன் 2.0ன்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு போட்டி என்னன்னா, தண்ணிக்குள்ளே உள்ள ஆப்பிளை கையை ரெண்டையும் பின்னாடி கட்டிக்கிட்டு வாயால் கவ்வி சாப்பிடணும். இதுதாங்க போட்டி. பார்க்கறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்க. என்ன ஒரு ஆப்பிள் தானே தண்ணிக்குள்ள கிடக்கு, அதை வாயால் கவ்வி சாப்பிட முடியாதான்னு நினைக்கலாம். அதை கவ்வி சாப்பிட்றவங்களுக்காக அது தெரியும். அது நம்ம வாயை கொண்ட வைப்போம், தண்ணி உள்ளே போயிடும். அதனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னைக்கு போட்டியில் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறா 4 பேர் கலந்துக்கிறோம். 4 பேரும் தனித்தனியாக ஜெயிக்கணும். அதாங்க இன்னைக்கு போட்டி. நான், மாப்பிள்ளை, வெட்டுக்கிளி, கிச்சான். ஏன்னா இவங்க 2 பேரும் டீமாவே இருந்து இருந்து நம்மளை காலி பண்ணிடுறாங்க. இன்னைக்கு இவங்க 2 பேரையும் பிரிக்கணுங்கிறதுக்காகவே இந்த சேலஞ்சை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கிறத. வழக்கம் போல இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன மாப்பிள்ள, ஆப்பிள சாப்பிட்றலாம்ல?
மாமா கையால் தான் எடுத்து சாப்பிட்ருக்கேன்.
ஆ
இது மாதிரி தண்ணி உள்ளெல்லாம் போட்டு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ஆ
இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். வாய் எனக்கு கொஞ்சம் பெருசு தான், இருந்தாலும் ஒரே அமுக்க அமுக்கி உள்ளே தள்ளியெல்லாம் இருக்கு.
ஆ ஆ
சந்தேகமாகவும் இருக்குது. தண்ணி வேறு நிறையா இருக்கா?
ஆ
சரி மாமா, அப்படி உள்ளே விட்றோம்ல, மூஞ்சி கிஞ்சில் ஏறிட்டுனா அப்படி இப்படி தொடச்சிக்கலாமா கையால் வச்சு எப்படி?
ஆ கையை வச்சு ஏன் தொடக்கியா? தண்ணி இங்கே தானே அதை ஆட்டோமேட்டிக் கீழே வழிஞ்சிருமே. அப்புறம் என்ன, அதெல்லாம் தொடக்க வேண்டியதில்லை, ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை.
அதனால் வேண்டியதில்லை. ஆ
ஆப்பிள் கையை ஆப்பிள சாப்பிடல, கையை கட்டிட்டு இருந்தால் போதும் நீங்கள்.
சரி ரைட்டு ஓகே.
ரைட்டா? அதுக்காக மூக்கு அரிக்குதுன்னா சொரியாமல் எப்படி இருக்க முடியும்? ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ அதுக்கு தான் கேட்டுக்கிட்டு.
இப்போ வெட்டுக்கிளியா அந்த டீமை பார்த்து உங்களுக்கு பயம் இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு வாய் கொஞ்சம் சின்னதாக இருக்குது,
ஆ
இல்ல,
அதனால சொல்லலாம்.
நான் ஜெயிக்க முடியும் கண்டிப்பா. ஒரு கடி கடிச்சுன்னா சாப்பிடலாம்.
எப்படி?
எப்படி சாப்பிட்றியா?
இது நான் சாப்பிட முடியும்.
ஆ ஏய் கை வைக்காமடா,
நான் கையெழுத்தாமா ஏன் சாப்பிடணும்.
ஆ சரி சரி பார்ப்போம்.
அப்படியே அங்கிட்டு தள்ளி விட்டுறாத.
வெட்டுக்கிளி ஜெயிச்சிருவான். வெட்டுக்கிளி எனக்கு ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு, அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமா.
ஆல்ரெடி இந்த வீடியோவில் கலந்துருக்காப்ல வெட்டுக்கிளி.
ஏ நீ கடி.
அதனால உனக்கு அந்த அனுபவம் இருக்குல்ல, அதனால நேக்கா காயை நவுத்தி சாப்பிட்ருவாப்ல.
ஆமாண்ணா. சரி பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்ப்போம். எல்லாமே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துல தெரிய போகுது.
தெரிஞ்சிடும்.
ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் வேணா வெட்டுக்கிளிக்கு தெரியும் இந்த போட்டியோட ரூல்ஸு.
மாமா சரி
கிச்சான் உங்க 2 பேருக்கும் தெரியாது. கையை ரெண்டையும் பின்னாடி கட்டிக்கிட்டு வாயால கவ்வி சாப்பிடணும்.
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
போட்டிக்குள்ள போலாமா?
போலாம்.
போலாம் கடி.
ரெடி, 1 2 3.
ஐயோ.
ஏய் ஐயோ, சுத்தமா ஒரு பீஸ் கூட கடிக்க முடியல.
ஐயோ
ஏய்
மாப்பிள, மாடு காலைல தண்ணி அம்பிங்களா, தவிடு தூக்கி மிதிப்பா உள்ளார குளிச்சு அந்த மாதிரி நீங்க
ஆமா, ஒரு சைடு கஷ்டம்னு வச்சுக்கலாம். ஏய் ஓ,
மாப்பிள மூஞ்சி தம் கட்டிட்டு மாடு தண்ணி அம்பிங்க பாத்தீங்களா இல்லையா?
நானே தான் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன்னு.
உள்ளார மூச்சு இருக்கும்.
ம், ஏ குச்சான் சாப்பிட்றோம் இருக்கு. நான் தப்பு பண்ணிவிட்டேனே. அண்ணன் கூட சின்ன, அண்ணன் கூட சின்னதாக இருந்திருக்கான் அவருக்கு. ஐயோ, ஏய் எல்லாம் கடிச்சிட்டீங்க.
ஏ மூக்க தண்ணி போயிடும். ஏ கிச்சா என்ன ரொம்ப தம் கட்டி உள்ளார கிடக்குறான். கிச்சா வரட்டிட்ட மாப்பிள.
உண்மையிலே அம்மா கிச்சான் தின்றான்.
என்ன மாப்பிள என்ன?
இது சுத்திட்டே போதும் மாமா. அண்ணன் கூட ரொம்ப ஓவர் பெருசா இருக்கும் போல இருக்கு. ஐயோ, போட்டி ரொம்ப சவாலாக தான் இருக்கும். இந்த மூளைக்கு போனால் அந்த மூளைக்கு போயிடுது. ஏய் அவன் தின்ட்டாங்க.
ம் தின்னோம். ஜா நம்ம ரெண்டு பேருக்கு தான் போட்டியா இருக்கும். போல என்ன அந்த வடிவேலு என்னடா பாம்பு சொல்லிட்டே இருக்காங்க, பாம்பு எடுத்து வெளில விட மாட்டாங்கண்ணா அம்மல்ல. அதே அப்புறம் மாப்பிள சேம் டைலாக் உங்களுக்கு
ரிப்பீட் மாமா எனக்கு.
ரிப்பீட்டு.
இங்கே பாருங்களா. ஏய் மாமா சாப்பிட்டாரு. ஏ வெட்டுக்கிளி சாப்பிட்ற.
ம் மாப்பிள என்ன உருண்டுகிட்டே கிடக்கு? அது
எங்க மாமா இந்த மூலையில போட்டா அந்த மூலைக்கு போகுது.
ஒரு சைடில் வச்சு
ம்
ஒரு apple என்ன குளிச்சிட்டு இருக்கப்பதான் வீட்டில் குளிக்கலையா? நான்
காலைல குளிக்க மறந்துட்டேன்.
இங்க கூட இன்னும் கூட
வியூவர்ஸ் என்ன திடீர்னு இந்த இதில் மாட்டாங்கன்னு நினைக்கலாம். இன்னைக்கு ஆடி அமாவாசை, எல்லாம் அங்கங்க கவுச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னாங்க.
அப்புறம் அணைச்சு கழுவு.
இதோட பெரிய குத்தம் வீட்டில இருந்து ஆடி அமாவாசைக்கு கறி சமைக்கிறோம்னா எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக தான் apple வாங்கிட்டு வந்து இன்னைக்கு எடுக்கும் மெயினாக. சாப்பிட்றா கிச்சா அட்ரா தண்ணியை குடிச்சாரா? இல்லாட்டி பாதி தண்ணியை குறைச்சிடா, பாதி தண்ணியை குடிச்சிரு. இல்லை குறைச்சிடறானா கீழே காய்ச்சிடுறானா? இல்லை பாதி தண்ணியை குடிச்சுட்டு அப்புறம் அப்பல இங்க இருக்க நீங்க ஒரு 4 லிட்டர் தண்ணியை குடிங்க. என்ன நீ முந்து உள்ளார நான் என்ன உனக்கு இது பண்ணுவா, ஹெல்ப் பண்ணவா?
வேணாம் வேணாம் வேணாம், நின்று போயிடும்
முழுத்தி பிடிச்சிக்குவா?
என்ன
உயிர்.
இல்லை இல்லை வெட்டுக்கலையே.
ஆ
எங்கள் தாத்தா ஒருத்தர் மலேசியாவுக்கு போனாராம். அங்கே வந்து ஒரு கிணத்துல ஒரு சொம்பு ஒன்று விழுந்துட்டான். அதை எடுத்தால் 1 லட்ச ரூபா பணம் அப்படின்னு சொல்லி பரிசுன்னு சொல்லியிருந்தாங்களாங்க. அதை எல்லாருமே போய் பார்த்தீங்கன்னா 15 அடியில் தண்ணி கிடக்குதான் அந்த கிணத்துக்குள்ள. உள்ளார குதிச்சு அந்த சொம்பை எடுக்க போகிற நேரத்தில் காலு கிட்ட போமா, அந்த தண்ணி வெளியில தள்ளிடுமா அவங்கள. என்ன செஞ்சாரா அப்புறம் கடைசியா எல்லாருமே அமீர் பண்ணிட்டாங்கன்னா இவர் மட்டும் ஒரு ஐடியா பண்ணிட்டு அந்த குளத்துல கண்டிப்பா நம்ம சொம்பை எடுத்துரும் அப்படின்ட்டு அதை அந்த சொம்பை எடுத்தா 1 லட்ச ரூபா பரிசு.
ஏய்
அதனால காலில் கல்லை கட்டிக்கிட்டு உள்ளார குதிச்சாங்க. எப்படி இருந்தாலும் கல் உள்ளார தானே இழுக்கும். உள்ளார இழுத்தோன்னே அதை அந்த கல்லை பிடிச்சே போயிட்டு அந்த சொம்பை எடுத்துட்டாராங்க. அந்த கல்லில் சுருக்கு போட்டுருந்தாருல கயிறை போட்டு அதை எடுத்து விட்டு சொம்பை எடுத்துட்டு வந்தாராம். 1 லட்ச ரூபா பரிசு வாங்கிட்டாராம் அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாரு.
இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடுங்க டக்குன்னு.
அது உண்மையா என்னன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது.
நான் வெயிட் பண்றேன்.
தாத்தா சொன்னதை நான் சொல்லிட்டேன். தண்ணிக்குள்ள யார் யார் எவ்வளவு சாப்பிட்ருக்காங்கிறத நீங்க அங்கேருந்து பார்க்கல தெரியாது. நல்லா எடுத்து காமிங்கப்பா அவங்க உங்களோட. இது இந்த சைடு காமி மாப்பிள்ள, இப்படி கடிக்காத சைடு நல்லா புதுசா இருக்கு.
ஐயோ, முழுசாவே இருக்கு எனக்கு.
இப்போ வந்து அடுத்தது கிச்சானுக்கு இருக்கு, மூணாவதா வெட்டுக்கிளி இருக்கு. படுத்துவாள் இன்னைக்கு பனிஷ்மெண்டா எடுக்க போறது மாப்பிள்ளை தான். இன்னும் டச் பண்ணவே இல்லை மாப்பிள்ளை.
இல்ல இல்ல கன்ஃபார்ம் நான் தான்.
அப்படி இல்லை எடுத்துடலாம்.
இங்க பாருங்க,
போடுங்க மாதிரி போட்டு நீங்க முடிச்சிடணும். எடுக்க போடு
கையை வச்சு எடுக்க முடியாதா?
டக்குன்னு டக்குன்னு கடிங்க வெட்டுக்களி.
பின்ன கட்டு.
நான் நின்னுக்காதீங்க, கடிங்க.
கட்டு பின்னு கட்டு.
ஏ கிச்சான் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
பெரிய வாயின்னு சொன்னீங்க.
என்ன தேடிட்டு இருக்கியா?
தேடல
அப்புறம் கடிங்க.
கடிக்கிறதுனா பொறிக்கிறாப்ல.
இந்த வேலை என்ன கொஞ்ச நேரம்
கொஞ்சம் தான் இருக்கா, குடிச்சிரு.
குடிச்சு தூக்கு.
வாங்க.
எங்க வந்துட்ட?
தாத்தா சொன்ன மாரி உன்னை அமுக்கி பிடிச்சிட்டு வச்சுக்க, அப்ப நீ கடிச்சு தின்னுறோம் உள்ளாரே செத்தாலும் தானே.
இருந்ததுடா
அதான் முழுத்துரும்ல, நான் தான் அழுத்தி பிடிச்சிக்கிறேன்ல.
மூச்சு தம் பண்ண போயிடும். அப்புறம்
அப்படியே தின்று.
ரெண்டாவது நம்ம வெற்றிகரமா கிச்சா ஜெயிச்சுட்டாங்க. மூணாவது யாருங்கிறத கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். மூணாவது வந்துட்டுனா போதும், நாலாவதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெட்டுக்கிளி முடிச்சுட்டாப்லனாலே மாப்பிள்ள அப்புறம் தோல்விதான். மாப்பிள்ள ட்ரை பண்ணு, இன்னும் நேரம் டைம் இருக்கு மாப்பிள்ள.
வெட்டுக்கள் டக்குனு கடிங்க. 400.
நாலாவது ஒரு ஆளுக்கு தான் பனிஷ்மெண்ட்டு.
ரெண்டாவது.
என்ன மாப்பிள்ள என்ன திராவிட்டே இருக்க?
இங்கேருந்து போனா அங்க போகுது.
அப்படியே அண்ணாதுரு மாப்பிள்ள வெட்டுக்கிளியே இதுக்கு தூக்க கை தூக்க உங்க ஆவ உங்க ரசிகர்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
வெட்டுக்கிளி மூணாவதா வந்துட்டாப்லங்க. இதுல படுதோல்விக்கு தள்ளப்பட்டது நம்ம மாப்பிள்ள தாங்க. முழுசாவே கிட்டத்தட்ட வச்சிருக்காரு. அத பரவாயில்ல, ட்ரை பண்ணியிருக்காரு. இருந்தாலும் மற்றவங்களுக்கு அப்புறம் பண்ணி நீங்களே பார்த்துருப்பீங்க.
லாஸ்ட்
வாய் பெருசு, நீங்க என்ன மாப்பிள்ள இப்போ ஆப்பிள் சின்னதா இருக்கு, சின்னது.
நான் சரி APPLE பேசுனா வாயில வச்சு ரெண்டு கடி கடிச்சு தள்ளி விட்டுருவான்னு பார்த்தேன். இங்கேருந்து பிடிச்சா அங்க போகுது, அங்க அமுக்குனா புஸ்துன்னு உள்ள கீழால போயிருது.
அது கூட எனக்கு ரொம்ப பெருசாக இருக்க மாதிரியே தெரியுது.
இங்க பாருங்க, எல்லாம் குடிச்சாச்சு.
சரி வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இந்த போட்டியில் தண்ணியில் உள்ள APPLE சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சது நான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சா தாங்க. மூணாவது நம்ம வெட்டுக்கிளி.
வெட்டுக்கிளி.
படுதோல்வி கடைசியாக சந்திச்சது நம்ம மாப்பிள்ளைங்க. ஆனால் எப்படியா தான் நம்ம மாப்பிள்ளை ஜெயிச்சுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். வெட்டுக்கிளிக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஆல்ரெடி சாப்பிட்டது, அதனால ஜெயிச்சுருவாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கிச்சா அடிச்சு நிறைவிட்டு வந்தாங்க செகண்டா. மாப்பிள்ள நம்ம கிச்சானை பார்த்தனாலும் நீங்கள் அதை பார்த்து கடிக்கிறதுல அவன் எப்படி கடிக்கிறான்?
ஓ இல்லை, அவனை ரெண்டு பேருமே பார்த்தேன்.
ஆ
நம்ம கிச்சன் சாப்பிட்றதையும் பார்த்தேன். இங்கேருந்து கொண்டு போய் அந்த அண்ணன் கூட அணவுல வச்சு கடிச்சா பாருங்க.
ஆ
அதே மாதிரி நானும் கொண்டு போய் வச்சு கடிச்சா பாருங்க.
ஆ
இது வாய் ரொம்ப இதாக இருக்கும் இருக்கு, டபக்குன்னு கீழால கோரம் மீன் மாதிரி கீழால போய் இங்கிட்டு வந்து நிற்கிது.
ஆ அது நேக்கா இருக்கணும் மாப்பிள்ள.
இங்கேருந்து அமுக்குற அங்கிட்டு போகுது. நேக்கா வந்து கடிச்சிருக்கணும் இருக்கோம் மாமா.
ஆ ஆமாம்.
அதுக்குள்ளே அடிச்சு தவிர்த்துட்டான் நம்ம கிட்டான்.
வெற்றி பெற்ற மாமாவுக்கு பரிசு கொடுக்க போகிறாங்க. எங்க பரிசு குடியா? யாரு? ம் அடுத்ததா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிட்ட மாப்பிள்ளையோட பனிஷ்மெண்ட் ரவுண்டு.
பனிஷ்மெண்ட்.
உட்காருங்க மாப்பிள்ளை. என்ன பனிஷ்மெண்ட்னா, இன்னைக்கு நேராக தலையை முழுந்து இது உள்ளார விட்டு தலையை தண்ணிக்குள்ள உள்ள இருக்கணும்.
ம் ம்
எதுக்குள்ள?
தலையை உள்ளார விட்டு, ஆமாம் தண்ணிக்குள்ள இருக்கணும்.
இதுக்குள்ளையா? சரி.
எத்தனை 40 என்ற வரலையும்.
ஆ
ஏன் 40 வச்சுருக்கோம்னா கிச்சானுக்கு அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே முடியாது.
ஆ
கிச்சான் தான் என்ன போறாப்ல
சரி, நீங்கள் என்ட்ரி எனக்கு எப்படி உள்ள தண்ணி உள்ள இருந்தால் கால் விடுமா?
காதில் உள்ள வச்சுக்க, நாங்கள் முடிய பிடிச்சி தூக்குறோம்.
ஆ சரிப்பா.
40 எண்ணி முடிச்சப்ப நாங்க தலையை பிடிச்சி தூக்குறோம்.
நாங்கள் தூக்கம் 50 நீங்கள் உள்ளார இருக்கலாம்.
ஆ நான் அப்படியே இருக்க முடியல.
அது என்ன பண்றது, ஆள் கிடையாது கிச்சா.
கிச்சான்
மாமா கிச்சாங்கிரியா கரெக்டாக எண்ணிடுவானா?
அவன் முன்னாடி மொதல் வீடியோவில் 40 வரலையும் இருந்தான், அடுத்த வீடியோவில் 30 இருந்தான்.
ம் இப்போ
இப்போ என்னங்கிறது இடையில கொஞ்ச நாள் என்ற வேலை இல்லை, சுத்தமாக இதுவும் மறந்து போய்த்தானா என்னன்னு தெரியல.
ஆ
வர பார்ப்போம்.
சரி, ஓகே, ட்ரை பண்ணுறேன்.
ரெடி ஜூட்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23
என்னங்க
காதுக்குள்ளெல்லாம் போயிட்டியா தண்ணி?
தண்ணி காது ஏன்னா அங்க போய் உள்ளார மூச்சு விட்டுட்டு இருக்காதுல.
கொட கொடன்னு உள்ள போகுது. இல்ல இல்ல, காது உள்ள போயிட்டு வாமா தண்ணி.
தண்ணி காதுல போகாத. குளிக்கிறவங்களா எப்படி மாப்பிள்ள முஞ்சி போறவங்களுக்கு தான் காதுல தண்ணி போகுமா என்ன? பொறுங்க.
21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39.
என்னாச்சா?
காடு உள்ள போகுது.
காது மாப்பிள்ள இன்னைக்கு இந்த சறுக்க வச்சுனா ஒன்று வந்து 100 வரலையும் வந்திருப்பான் போல இருக்கு. நீங்க அவனை கெடுத்துட்டியா?
கரெக்டா எண்ணிட்டானா?
மறு முந்து முந்துக்கு அவன் எத்தனை எழுதுறான்னு பார்ப்போம். ஏ கிஜா, இப்போ 30லேருந்து என்ன லே ஒன்னு என்ன அவ்வளோதான் மாப்பிள்ள மேலே போறாரு.
ஏ நான் மேல போயிடுவேன் அப்புறம்.
டிசம்பர்
நீ 30ல இருந்து என்ன
நம்பல.
35லேருந்து என்றான்.
நீ மூணு.
35 லே பொறுக்கிறான்.
1 2
35லேருந்து பொறு மாப்பிள்ள எந்திரிங்க.
35
ரெடி.
35ல நின்றியா?
ஆ
35 36 37 38 39 50 51 52
ஆ சொல்லு சொல்றா அதுக்குடா சொல்லு சொல்றா.
53 3
3
ஆ
54 55 56 57
ஆ ஆ ஆ சொல்லு.
இவன் என்றது
50.
இது முடிஞ்ச எழுது. இந்த சரக்கு வச்சுட்டாலும் 1 2 3 கத்துக்கிட்டோம். ஆ லே 56 என்ன ஒரு வரேன் மாப்பிள, ஒரு மாப்பிள.
1
அப்படினாலும் உனக்கு ஒன்று ஒன் சில
இல்ல, எனக்கு நான் ஒன் லெட்டர்
சரி.
டீச்சர்லாம்
ஆ
தெரியாது.
கேட் மாப்பிள மாப்பிள ஏய் புறா ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லி கொடுப்பாங்க.
56, 57,
சரி.
ஆப்பிளை காமிச்சு ஏவை சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ இப்போ அது மாதிரி என்னை வந்து இப்போ என் உயிரை பணைய வச்சு அவனுக்கு நீங்கள் 1 2 சொல்லி கொடுக்க போறீங்க.
அது போல இந்த சர்க்கை வச்சாலும் அவனுக்கு 1 2 3 சொல்லி கொடுத்துருவோம். 1 2 3 சொல்றேன். ஆமா, இப்போ எத்தனை சொல்லி சொல்லிருக்கான்?
55.
55 சொல்லியிருக்கான்ல.
ஆ.
55ல கண்டினியூ பண்றான். சொல்லு, அங்க பார்த்து சொல்லு.
51,
ஏய் 56ல சொல்லு, 56 சொல்லு.
56, 57, 58, 59, 30, 31, 32, 33, 34, 35.
ஆ ஆ ம் ஆ 30. ஆ ஆ முடியல.